அவர் ஒரு கேள்வி கேட்டது விடுவாட்டு போச்சு நான் வந்து சொல்லி முடிச்ச பிறகு யோசிச்சுட்டே இருந்தேன் இதுலயா சுருலான்னு சொல்லி அவர் கேட்டதுல தமிழர் திருநாள்னு சொல்லி வந்து எல்லாரும் கொண்டாடுறோம் நீங்க தமிழர் என்று உங்களை டிக்ளேர் பண்ணி சொல்ல முடியுமா ஏன் தமிழர் திருநாளான பொங்கலை வந்து கொண்டாடாம இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு அழகான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு பொங்கல் என்பதுங்க அது உண்டானுச்சுன்னா அந்த மாசம் வந்து என்ன செய்வாங்க உரிய நேரத்தில் தண்ணி வரும் இப்போ அதெல்லாம் இப்ப இல்லாம போச்சு தையில வந்து என்ன செய்வாங்க அறுவடை செய்வாங்க தை மாதம் வந்து அறுவடை செஞ்சு சம்சாரிடைய வாழ்க்கையில் அது வந்து அன்றைக்கி தான் வளம் சேர்க்கக்கூடிய நாள் உழைப்புடைய பயனை அவன் பெறக்கூடிய நாள் வீடு வாசலுக்கு நெல்மணி வந்தால் தான் அந்த மற்ற செல்வங்கள்லாம் இருக்கும் அதை கொண்டாடுகிற விதமாக என்ன செய்வார்கள்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க இது இதுக்கு தான் இதை கொண்டாடினால் அன்னைக்கு நல்லபடியா சாப்பிட்டு அதெல்லாம் செஞ்சால் அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஒரு மனிதன் தனக்கு பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவன் எதை செய்தாலும் குற்றம் கிடையாது ஆனால் இது நாளடைவில் என்னவாக இப்ப ஆகி இருக்கிறது என்று சொன்னால் மூட நம்பிக்கைகளின் தொகுப்பாக இதுக்கு மாற்றப்பட்டு விட்டது என்ன மூட நம்பிக்கை தொகுப்பு பொங்கல் என்ற பெயரில் சூரியனை கடவுளாக பாவித்து அதுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது சூரியன் கடவுள் கிடையாது அது கடவுளுடைய படைப்பில் ஒரு படைப்பு சூரியன் மாத்திரம் இந்த உணவு உற்பத்திக்கு காரணம் கிடையாது சூரியன் இருந்து காவிரியில தண்ணி விடலைன்னா சோறு கிடையாது அப்ப இந்த தண்ணி நமக்கு உணவு கிடைப்பதற்கு சூரியன் சந்திரன் காற்று மற்றபடி தண்ணீர் உரம் நிலத்துல கிடைக்கக்கூடிய மற்ற கழிவுகள் எவ்வளவு உழைப்பாளியுடைய உழைப்பு எல்லாமே காரணமாக இருக்குது இதையெல்லாம் நம்ம வந்து கவனிக்காம சூரியனை கடவுள் நிலையில வைத்து சூரியனுக்கு வழிபடுதல் என்பதை ஒரு முறையை மாத்தி விட்ட பிறகு எங்கள் நம்பிக்கை என்ன செய்யுது அல்லா வைத்தவரை யாரையும் வணங்கக்கூடாது இருக்குது சூரியனை நாங்கள் வணங்க முடியாது சந்திரனை வணங்க முடியாது அது ஒரு படைப்பு அதுக்கு எந்த கடவுள் தன்மையும் கிடையாது இருக்கிறான் கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக சூரியனை வழிபடுதல் என்ற ஒரு அம்சம் வந்து முஸ்லீம்கள் அதிலிருந்து விலகுவதற்கு ஒரு முதல் காரணமாக அமைந்து விடுகிறது இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்டால் அந்த பொங்கலுங்கிற பேரில் மாடுகளுக்கு அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த மாட்டு சொல்லி அதை வந்து சில இதெல்லாம் கட்டி பணத்தை கட்டி கொம்புல அதில் கரும்பு கட்டி இதை கட்டி மாட்டை போட்டு விரட்டி அதை சித்திரவதை பண்ணி ஓட ஓட விரட்டுறது அதை உழைச்ச மாட்டுக்கு நன்றி செலுத்துற விதம் இப்படி அல்ல அன்னைக்கு நல்ல புண்ணாக்க வாங்கி போடலாம் அன்னைக்கு நல்ல பருத்தி கொட்டை வாங்கி போடலாம் அதை ஜல்லிக்கட்டுங்கிற பேர்ல அதை போட்டு அடி சித்திரவதை பண்ணி ஆயிரம் பேர் சேர்ந்துட்டு ஒரு மாட்டை போய் மறிக்கிறது வீரமா ஒரு மாட்டுக்கு ஒண்டி கொண்டு பாரு ஒரே ஒரு மாட்டு வாயில்லா ஜீவனை போயிட்டு ஆயிரம் பேர் சேர்ந்து விரட்டி சித்திரவதை பண்ணி தனக்கு தானே வேதனைப்படுத்தி கொண்டு இதுகள் எல்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் இது விழா கொண்டாடுகிற விதம் இது வல்ல என்று இஸ்லாம் எங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா எந்த பண்டிகை நீங்கள் கொண்டாடினாலும் உங்களுக்கும் கேடு இழைத்துக் கொள்ளக்கூடாது அடுத்தவங்களுக்கும் கேடு இழைத்துக் கொள்ளக்கூடாது கொள்கைகளையும் காம்பரமைஸ் பண்ணக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது தான் எங்க முஸ்லீம் பண்டிகை பாத்தீங்கன்னா நாங்க பட்டாசு வெடிக்க மாட்டோம் அடுத்த ஆளுக்கு தொந்தரவு செய்ய மாட்டோம் அதே மாதிரி வந்து வேற மாதிரி ரோட்ல நிப்பாட்டிக்கிட்டு அந்த வாழ்த்து சொல்றோம் பஸ் நிப்பாட்டி புத்தாண்டு வாழ்த்துன்னு சொல்றாங்க பாருங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டோம் நல்லா தின்னுங்க பாருங்க பெருநாள் என்ன நடத்துங்க நல்லா ட்ரெஸ் போடுங்க நல்ல வகையா சாப்பிடுங்க நல்லா குடிங்க குடிங்கன்னா தண்ணி இந்த பானங்களை சொல்றேன் போதை பொருள் இல்ல நல்லா குடிங்க உங்களை மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன்னு கொடுங்க இது ஓகே நம்ம என்ன பண்றோம் அந்த அந்த நாளில வந்து நச்சு புகை வெளியாகுது விஞ்ஞானிகள் சொல்றான் கோர்ட்டு தீர்ப்பளிக்கிறான் காது அந்த டெசிபல் ஒரு மனிதனுடைய காது எவ்வளவுக்கு தாங்குமோ அந்த தாண்டின டெசிபல்லாம் பட்டாசுகள்லாம் விடப்படுது காதை பாதிக்குது அந்த நச்சு புகையினால மூச்சு பாதிக்குது சில குடிசைகளில் விழுந்து வீடுகள் பாதிக்குது இது வந்து சந்தோஷம் கொண்டாடுகிற விதமா இது அப்படிங்கிற அடிப்படையில் இஸ்லாம் சில நெறிமுறைகளை சொல்லுது நம்ம சந்தோஷமா இருக்கலாமே தவிர அடுத்தவனையோ அடுத்த ஜீவனையோ கஷ்டப்படுத்தி சந்தோஷமா என்கிற மேட்டர் தான் எங்களை தடுக்குதே தவிர நாங்க தமிழர் இல்லைன்னு இப்படி சொல்ல முடியும் தமிழ் பேசினா தமிழன் தான் தமிழ் பேசுற ஒருத்தன் தமிழன் தான் மலையாளம் பேசுறவன் மலையாளி தான் ஆங்கிலம் பேசுறவன் ஆங்கிலம் தான் இந்தி பேசுறவன் இந்திக்காரன் தான் அதே மாதிரி நாங்கள் என்னுடைய தாய்மொழி தமிழ் எனக்கு எனக்கு தமிழை தவிர ஒரு பாஷை தெரியாது நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் சொன்னா எனக்கு தமிழ் தான் தெரியுமே தவிர எனக்கு ஆங்கிலம் தெரியாது எனக்கு ஹிந்தி தெரியாது எனக்கு உருது தெரியாது வேணுமான அரபு மொழி கொஞ்சம் படிச்சிருக்கனால தெரியும் இந்த வேதத்துக்காக படிச்சதுனால தெரியுமே தவிர மற்ற பாஷைகள் எங்களுக்கு தெரியாது இப்ப நாங்க தமிழ் இல்லாம வேற யாரு தமிழன் தான் தமிழன் என்றால் என்ன அர்த்தம் அந்த மொழியை பேசக்கூடிய அர்த்தம் அதே நேரத்தில் உன்னை நாங்கள் மறுத்துவோம் ஒரு விஷயத்தை நாங்கள் மறுத்துருவோம் நாங்களும் மறுப்போம் இஸ்லாம் மருக்கு என்னது மொழியின் காரணமாக உயர்வு கற்பித்தால் தப்பு தமிழன் என்று நீங்க தமிழ் பேசுறதுனால் நீங்கள் வசந்தவன் கிடையாது அரபி பேசுற காரணத்தினால் அரபி பேசுற வசதி கிடையாது உருது பேசுற காரணத்தினால் அவன் வசதி கிடையாது உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு வந்து நடத்தை காரணமா இருக்கணும் நல்ல பண்பாடுகள் காரணமா இருக்கணும் உன்னோட உள்ள திறமைகள் காரணமா இருக்கணும் எது காரணம் இல்ல நாங்களாம் தமிழ் பேச அதனால என்ன இப்ப மொழி என்பது ஒரு கருத்தை சொல்வதற்குரிய சாதனம் நம்மளை மட்டும் உசத்தி கொண்டு மலையாளி மட்டும் தெலுங்கு மட்டும் கன்னடம் மட்டும் அது கூடாது கன்னடத்துக்காரன் தமிழை மட்டும் மலையாளி மட்டும் அது கூடாது மொழி என்பது ஒரு நினைக்கிற கருத்தை அடுத்தவருக்கு சொல்லுகிற ஒரு சாதனம் நாம் இங்கே பிறந்தா தமிழ் பேசுகிறோம் உங்களை குழந்தைகளே கொண்டு அமெரிக்காவில் பேசிருந்தா இங்கிலீஷ் பேசிருப்பீங்க அப்படி அரபு நாட்டில் பிறந்தா அரபி பேசிருப்பீங்க அப்படி ஜார்ஜி புஷத்தின் தமிழ்நாட்டில் பிறந்தா தமிழ் பேசி இருந்திருப்பாரு இதனால என்னங்கிறேன் மொழி என்பது நம்ம பெருமை அடிச்சுக்கிறோம் என்ன செய்யணும் மற்றதெல்லாம் மட்டும் இது தமிழன் இருக்கிறது அரபுக்காரன்டே இருக்கிறது இருக்கிறது இது தப்பு இருந்தாலும் சொல்லி என்ன பண்றாங்க கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி கல் மண் தோன்றாம எந்த குடி தோண்டி இருக்கும் கல்லு வந்து மூங்கிலாம் உண்டான பிறகுதான் மனுஷனா சும்மா ஒரு கற்பனையில நம்மளை வாழ வைத்து விட்டார்களே அதை நாங்க தவறுன்னு சொல்லுவோம் ஆனால் தமிழன் தான் தமிழ் பேசுற காரணத்தினால் சிறப்பு இருக்கா இல்ல சொல்ற கருத்து நல்லா இருந்தா சிறப்பு உருது பேசுற காரணத்தினால் சிறப்பு இல்லை நபிகள் நாயகன் சொன்னாங்க மொழிவரி இருக்க உலகத்திலே மொழிவரில உச்சமான அரபு காரணம் நீங்க நாங்கள் என்ன மொழி வரிங்கிறீங்க தமிழ் ஒண்ணுமே கிடையாது மொழி வரியில மொழி வரியில மிஞ்சின அரபுக்காரன் எதை வச்சு சொல்றேன் தெரியுமா அவனுக்கு பேர் அரபின்னு வச்சுக்கிட்டான் வேற பாசை பேசுறவனுக்கு அவன் வச்ச பேர் என்ன தெரியுமா நீங்க வேற பாசை பேசுற என்ன சொல்லுவீங்க வேற்று சொல்லுவீங்க பிற மொழிக்காரன் சொல்லுவீங்க அவன் ஊமேன்னு சொல்லுவான் இல்லன்னா கால் நடமா அஜமின்னு பேருங்க அஜமினா கால்நடை அரபி பேசுறவன் வந்து அரபியா நம்ம எல்லாம் கால்நடைவான் இப்படி வெறி பிடிச்சிருந்தான் அவன் சொன்னாங்க நபிகள் நாயகம் அதே அரபி மொழி பேசுகிற எவனுக்கும் வேற மொழி பேசுறவனை விட எல் முனை அளவு சிறப்பு கிடையாது அரபியில பிறந்து சொன்னாங்க அரபிய தாய்மொழியா வைத்திருந்த நபிகள் நாயகர் சொன்னாங்க நீ பேசுவது அரபியா இருக்கிற காரணத்தினால் உனக்கு சிறப்பு இல்லை நன் நடத்தை தான் சிறப்பை தீர்மானிக்கும் நல்லது செஞ்சானா எவன் செஞ்சால் பாராட்டுங்க ஏன் ஹிந்தி பேசுறவன் நல்லா செஞ்சா ஒத்துக்க கூடாத நம்ம ஒரு கன்னடம் பேசுறவன் நல்லா செஞ்சா ஒத்துக்க கூடாதா ஒரு தமிழ் பேசுறவன் தப்பு செஞ்சா கண்டிக்க கூடாதா தப்ப கண்டிக்க நல்லது ஆதரிங்க மொழி வந்து உங்களுடைய மொழியும் சரி மதமும் சரி இனமும் சரி குளமும் சரி ஜாதியும் சரி நியாயத்திற்கு துணை செய்யக்கூடியதா இருக்கணுமே தவிர நம் தரப்பு அநியாயத்தை நியாயப்படுத்துவதற்கு உதவக்கூடாது அந்த வகையில் சொன்னால் அந்த தமிழன அந்த மலையாளிக்கு நம்ம உடன்பாடு கிடையாது மொழி பேசுகிற மொழி தமிழா என்றால் அதுல தமிழன் தான் தமிழ் தமிழ் நாட்டுக்காரன் தமிழ்ல தான் தமிழ் மக்களுக்கு பயன்படும் என்ற கொள்கையில் நம்ம உறுதியா இருக்கிறோம் அடுத்து